அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா வந்தவாசி ஹஸ்ரத் சைதானி பிபி ஷாஜாதி பிபி அம்மாஜி லியல்லாஹு தாலான் ரஹ்மத்துல்லா அலைஹி கத்தசுல்லா சுல்லா அவர்களுடைய தர்பாருக்கு வந்திருக்கோம். இது வந்தவாசியில் இருக்குது, வந்தவாசி தர்கா.
வரவு சாமை தெனை சோளம் கம்பு. எனக்கு இன்னும் ஆகுது வயசு தெரியுமா? எழுபத்தி நாலு வயசு ஆகுது. எனக்கு தெரியும். தம்புடி மாசம் இருக்கும்.
இது தொழுகிற பள்ளிவாசல்.
ஒன்னாவது படிச்சு ரெண்டாவது மாதம் குழந்தை வச்சிருக்கு.
இது
மினிஸ்டர் ரெண்டு ஜடை போடுவாங்க எங்கள் அம்மா. கனகாம்பரம் பூ இருக்கும், ரெண்டு ஜடைக்கு ரெண்டு பக்கமும் அனுப்புவாங்க. நான் ஒன்றாவது படிச்சு ரெண்டாவது மாதம் என் தங்கச்சி கொண்டாந்து சேர்த்தாங்க. குழந்தை வச்சிருக்க ஆள் கிடையாது. அப்போ எத்தனை பேர் இந்த வருஷம் ஒரு குழந்தை, அடுத்த வருஷம் குழந்தை, அப்போட வருஷம் ஒரு குழந்தை. எங்கள் அப்பா ரயில்வேல வந்து திண்டிவனத்தில் பிடபிள்யூ ஆஃபீஸில் வேலை செய்கிறார். அந்த மாதிரி குழந்தை வச்சிருக்க வச்சுட்டாங்க. எங்கள் ஆயா என்ன பண்ணும், கேளு, எனக்கு கேளு, பதிமூணு வயசு ஆச்சு. எங்கள் ஆயா நோந்து நோந்து தந்தாங்க பதிமூணு வயசுல.
எல்லாம் பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் அம்மாஜி உங்களுக்கும் இந்த அழைப்பு கொடுக்கட்டும் இன்ஷா அல்லாஹ். இது வந்து தமிழ்நாடு திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி நகரத்தில் வந்து இந்த தர்கா அடங்கியிருக்குங்க. ஹஸ்ரத் சைதானி பிபி ஷாஜாதி பிபி அம்மாஜி வலியல்லாஹு தஆலா அன்ஹா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி.
மொட்டை குருவு கிச்சிலி சம்பா இதெல்லாம் வேண்டாம். இதெல்லாம் வேண்டாம்.
இதோ படி அப்படியே மொத்தத்தை கவர் பண்ணு.
அப்படியே மொத்த பூச்சி.
அந்த கொடி மரத்துலேருந்து அப்படியே எண்ணெயை எடு. இப்படி வா, அப்படியே திரும்பி எடுத்து கீழே பார்த்து அப்படியே மொத்தம் ஒரு ரவுண்டு வச்சுட்டு வா.
எல்லாம் அந்த மரம்லாம் மெதுவா போ, மெதுவா போ. மரத்தை அப்படியே மேலே காட்டு.
ரெண்டு மரமும் ஒன்றா இணைஞ்சிருக்கு.
ஓ, மூணு மரம்,
மூணு மரமா?
ஆலமரம், வேப்ப மரம். முகம் கரெக்டாக தெரியுதா?
ஆ.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இது நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து வந்தவாசி தர்கா ஹஸ்ரத் சைதானியா சாஹிபுன் நிசா ஹஸ்ரத் சைதானி பிபி ஷாஜாத்தி பிபி அம்மாஜி அலியல்லாஹு தஆலா அன்ஹா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி கத்தஸல்லாஹு சிர்ருல் அசீஸ் அவர்களுடைய தர்பார். இது வந்து ரொம்ப பழமையான தர்கா. நிறைய பேர் இங்கே வந்து போகிறாங்க. நீங்களும் வாங்க இன்ஷா அல்லாஹ். உங்களுடைய அனைத்து காரியங்களும் இந்த அம்மாஜியுடைய துவால வந்து நல்ல மாதிரி அல்லாஹ் ஏற்பாடு பண்ணி கொடுப்பான் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.